Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு புதிர் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிருக்கு வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இது வந்து முதல் எழுத்து வந்து நோ அப்படிங்கிற எழுத்தில் தொடங்கக்கூடிய ஒரு எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்களில் நா வரிசை இருக்கு இல்லையா, அதில் வரக்கூடிய நோ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்தாக தொடங்கக்கூடியது. மொத்தம் நான்கு எழுத்துக்கள். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மேலும் சில குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் மேக் பண்ணிக்கங்க. நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க மேலும் சில குறிப்புகளை பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து நோ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல். அடுத்த குறிப்பு எண்ணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, எண்ணம் அப்படி அப்படிங்கிறதுக்கான ஒரு மாற்று சொல் அல்லது இணையான தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். நோவில் ஆரம்பிக்கக்கூடிய நான்கு எழுத்து சொல். ஆங்கிலத்தில் வந்து பர்பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய தமிழ் சொல்னு கூட சொல்லலாம். மொத்தம் நான்கு எழுத்துக்கள். நோ அப்படிங்கிறது முதல் எழுத்து. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.